Yo, Xavier. How are you?
Hey, I'm fine, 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 fine.
Ah, ah. என்ன லண்டனுக்கு போறோம்னா ஆக்களை மறந்து போனீங்க, அஹ் தமிழையும் மறந்து போனீங்களா?
ஓ
அஹ் முதல் கொஞ்சம் கொஞ்சம் மொட்டையா இருந்தது ஊர்ல இருக்க, லண்டன்ல கொஞ்சம் முடி வச்சிருன்னு.
ஓ தம்பி, அங்கதே கிளைமேட் தெரியும் தானே?
ஓ
அங்க கிளைமேட்டுக்கு முளைச்சிட்டு தம்பி.
ஆ சூப்பர், நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
ஓ, உங்களுக்கும் முந்தி மயிர் கிடந்தது.
ஆ. ஓ, நல்ல மயிர் இருந்தது.
ஆ, இப்ப ஒன்றையும் காணையில மயிர்.
இல்ல ஸ்ரீலங்கா என்ன சரியான வெக்கானே இப்ப அதை போட்டுது அப்படியே.
ஆ, அதுக்கு ஒன்றும் இல்லாம போச்சு. நத்திங், நில் நில் மயிர்.
ஓ நில் மயிர்.
ஆ, எஸ் எஸ் எஸ்.
இப்ப எங்க போறீங்க?
யூகேல எந்த பெரிய ஹோட்டல்ல சாப்பிட்டாலும் எங்கட ஸ்ரீலங்கால வில்லேஜ்ல சாப்பிடுற போல வராது. அவ்வளவு டேஸ்ட்.
இங்க வில்லேஜ் ஹோட்டல்ல சாப்பிட விட எங்களோட வைஃபின் சாப்பாடு அஞ்சு வருஷம் சாப்பிடுங்க, அது எப்படி இருந்தது?
Oh, I know, I know, I oh
ஆ? இப்ப நீங்க அதெல்லாம் விடுங்கோ, ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு உங்களுக்கு வீண் வயிற்று வருத்தங்களோன்னு போயிடலாம்.
ah
அதே மனுஷி அதே சாப்பாடு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டு அதே டேஸ்டோட சாப்பிட போறீங்களோ, ஹோட்டல்ல போய் சாப்பிட போறீங்களோ?
ah ah right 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 okay okay, I am coming.
S, வாங்க வீட்டு வீட்டே சாப்பிடுவோம்.
Oh hmm. And what is the tree?
Yeah. Oh, that is பாக்கு பாக்கு கொட்டை பாக்கு.
Ah, பாக்கு பாக்கு. ஆ, கொட்டைப்பாக்கு. ஆ, எஸ் எஸ்.
பாக்கண்டா அவருக்கு சோறும் தேவையில்லை. இப்போ அவர் பாக்கு மரத்தை கண்டுட்டு பம்முறார்.
Sit down.
Ah, right.
Sit down. அப்ப சரி சாப்பிடுவோம்.
ஓ, சாப்பிடும் சாப்பிடுவோம்.
ஆ
நான் அவ்வளவு பெருசா சாப்பிட மாட்டேன்.
ஆ
நாங்கள் யூகேல ஓல்டேஜ் தானே, ஓல்டேஜ் நாங்கள் தேக்கரண்டி கடை தான் சாப்பிடுவோம்.
தேக்கரண்டி எங்ககிட்ட தேக்கரண்டி ஒன்றும் இல்ல சேவிய, தேஞ்ச கரண்டி கொஞ்சம் கிடக்குது.
ஓ ஆ ஆ right right, okay okay.
Okay
And எனக்கு கொஞ்சம் சோறு காணும், கொஞ்சம்.
okay okay okay
Anton, சாப்பாடு கலர்ஃபுல்லா இருக்கு, கொஞ்சம் சாப்பிடும் பாப்போம், சாப்பிடும்.
okay okay விட்டு சாப்பிடுவோம். ஆ ஓகே, இந்தாங்க சரி.
Acho chango eh.
Anton, முந்தின டேஸ்ட் இல்ல.
ஆ ஓ சரி, இங்கப்பா எங்க அந்த இது வைக்கலையா?
நீங்கள் இப்ப என்னதுக்கு அவசரப்பட்டு எடுத்து கொண்டு வந்தீங்க? நான் இங்க இரண்டி கொண்டிருக்கிறேன், கரைச்சி கொண்டிருக்கிறேன், நீங்க வாங்க.
சரி, கொஞ்சம் பொறுங்க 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 பாரு. ஓ, இந்தாங்க சவியர் ஐயா, உங்களுக்கு ஒரு டிஷ், எனக்கு ஒரு dish. Okay.
Anton, what is this?
ah எங்கட இங்க வந்து இப்ப எல்லாம் மலிவு, எல்லாம் கிடைக்குது.
Oh oh
ஆனா உப்பு நெருப்பு நெருப்பு விலை.
oh oh so ம்
அப்ப நாங்கள் இப்ப இப்படி மாறிட்டோம். இப்போ வந்து எல்லாத்துக்கும் உப்பு போடுற அளவுக்கு எங்களுக்கு கட்டாது.
ஓ ஆ
நாங்க இப்ப இப்படிதான் சாப்பிடுறாங்க. இது இது இருக்கு
ஆ அப்ப this is உப்பு கரைசல்.
உட்கார சார்.
ஆ ஹா ஹா, எஸ், குட்.
இங்க யூகேல உப்பு வெளியேறினால் இந்த டெக்னிக்கை நீங்கள் அவங்களே யூஸ் பண்ணுவோம்.
ஆ yes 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 okay follow.
இல்ல
நல்ல டெக்னிக் வைஃப்.
இங்கப்பா
இதுக்கு மேல தரையிலாத உப்பு உடனே நான் தொட்டு சாப்பிடுங்க.
இங்கப்பா நீங்க கொஞ்சம் கூட கரைச்சி போட்டீங்க. இங்க வாங்க, எடுத்துக்கிட்டு ஃப்ரிட்ஜுக்கு வைங்க, இதை வரைக்கும் யூஸ் பண்ணலாம்.